பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஏய், எங்க போற?
ட்ரெஸ் எடுக்க.
நானும் வரட்டா?
ம், வா.
ஆஃபீஸில் ட்ரிப்பு பிளான் பண்ணுறோம்.
ஓ அப்படியா? எத்தனை பேர் போறீங்க?
15.
15 பேரா? அப்ப பரவாயில்ல. அதுல எத்தனை பேர் பொண்ணுங்க?
14 பேர்.
என்னமோ என் கண்ணில் தவறுதல் மட்டும்தான்.
எவ்வளோ ஆச்சுங்க?
200 மேடம்.
இந்தாங்க.
மேடம் ஒரு நிமிஷம். அழகா இருக்கவங்களுக்குலாம் ஆஃபர் ஒன்று போயிட்டு இருக்கு மேடம்.
ஓ, எனக்கு எவ்வளோ?
200 மேடம்.
குடிங்க.
சாம்பார்.
மேம், டொமேட்டோல இருந்து கால் பண்றேன். லொகேஷனுக்கு வந்துட்டேன் மேம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
வர்றதுக்குள்ள பார்சல் எடுத்து வைப்போம். இதெல்லாம் மாடா ஆர்டர் பண்றீங்க?
வாங்க வாங்க வாங்க, வெயில் அதிகமா இருக்குல்ல, தண்ணி குடிங்க.
Thank you ma'am. அப்போ நீ பரிதாபப்பட்டு எனக்கு தண்ணி கொடுக்குற மாதிரி கொடுத்து வீடியோ எடுத்து போட்டு லைக்ஸ் வாங்க தான் இந்த 5 ரூபா போட்டல தண்ணி ஆர்டர் போட்டிருக்கு. பெரிய கமல்ஹாசன் இவ மக்கள் நீதி மையத்தோட சின்ன டார்ச் லைட்டை கையில வச்சுட்டு மக்களுக்கு சேவை செய்ய காத்துட்டு இருக்கா. 6 கிலோமீட்டர் ஓடி வந்து வாங்கிக்கடி லைக்ஸுக்கு சேர்த்த பண்ணாட.
என்னங்க என்னங்க?
என்னடி?
இந்த உலகத்துல எனக்கு ஒரே ஒரு ஆசைதாங்க.
என்னடி ஆசை?
இந்த ஜென்மத்துல நீங்க எனக்கு புருஷனா கிடைச்சிட்டீங்க. இதே மாதிரி அடுத்த ஜென்மத்திலயும் நீங்களே எனக்கு புருஷனா கிடைக்கணுங்க.
ஒரு தோசை.
என்னங்க தோசை என்னங்க? ஆனா நீங்க ஆபீஸ்ல வேலை பாக்குறதுக்கு உங்களுக்கு சம்பளம் போட்டு கொடுக்குறாங்களே, அதே போல நான் இப்ப உங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கேனே, அதுக்கு நீங்களும் எனக்கு சம்பளம் போட்டு கொடுக்கலாம்ல?
நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா ஆபீஸ்ல நான் ஒழுங்கா வேலை பார்க்கலன்னா என்னை தூக்கிட்டு என் இடத்துல இன்னொருத்தனை போட்டுருவாங்க. அதே மாதிரி இங்கேயும் பண்ணவா?
இல்ல இல்லைங்க வேண்டாம், தோசை ஆறி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் சுட சுட தோசை போட்டு கொண்டு வரேன். என்ன வேணும் உனக்கு?
உன் தங்கச்சி வேணும் எனக்கு.
மாமா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா?
வாங்க.
என்ன என்ன சர்ப்ரைஸ்?
இன்னைக்கு நான் வீட்ல இருந்துட்டே 1000 ருபீஸ் சம்பாரிச்சிருக்கேன்.
1000 ருபீஸா? வீட்ல இருந்தபடியா? எப்படி?
இன்னைக்கு ஆன்லைன் ஷாப்பிங் ஆஃபர் போட்டிருந்தாங்க. 1000 ருபீஸ் ஷாப்பிங் பண்ணா 100 ருபீஸ் கேஷ்பேக்.
ஓஹோ, அதுக்கு
நான் இன்னைக்கு 1000 ருபீஸ் சம்பாரிச்சிருக்கேன்.
10,000 ரூபாய்க்கு ஷாப்பிங்கா?
புடிமாவர புடிமாவர புடிமாவா என்னதான் புடிமாவர புடிமா தீட்டு வண்டியா?
யார் மணிக்கு?
ஏமா புடிச்ச வா வா வா. எங்க போறீங்க? இதோ திரும்ப புடிச்சு வச்சிருக்கேன். ஏமா நான் அவரை பிடிக்க சொன்னமா? மூஞ்சி ஆளையும் பாரு. மளிகை சாமான வாங்கிட்டு மிச்ச காசு வாங்காம போறேன்.
சமூக சேவை பண்றியா? நானே வண்டியை தள்ள முடியாம தள்ளிட்டு போயிட்டு இருக்கேன். சமூக சேவை பண்றியா?
சாம்பார்.
ஏண்டா பார்த்து விட மாட்டியா?
கண்ணை நான் புடனிலையா வச்சிருக்க?
ஏய், எனக்கு என்ன யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இருங்கடா, எங்க பசங்களை வர சொல்றேன்டா. என்ன வர சொல்லிட்டியா? அக்கட சூடு கண்ணா.
டேய், அந்த அலைகள்லாம் எங்கடா?
எங்கடா காணும்? மச்சான், நம்ம ஏரியால நிறைய பொண்ணுங்க நிக்குதுடா, சீக்கிரம் வாங்கடா. எங்கடா அவங்களா? அழகி போட்டிக்கு டைம் ஆயிருச்சுன்னு போயிட்டாங்க.
யார் மெசேஜ் பண்றது?
மார்க்கெட்டிங் மெசேஜ் தான் இருக்கும், வேற என்ன வரப்போகுது?
வந்தது மார்க்கெட்டிங் மெசேஜ் தான் நல்லா தெரியுது. அதுக்கு கீழே யாரு ஹாய் டார்லிங்னு மெசேஜ் அனுப்பிச்சுக்கிறது?
அது நேத்தே வந்துருச்சு. நான் டிலீட் பண்ணணும்னு பாக்குறேன், டிலீட்டே ஆக மாட்டேது அந்த மெசேஜ் மட்டும்.
டிலீட் ஆக மாட்டேங்குதா? இரு நான் பண்ணி பார்க்குறேன். இதோ டிலீட் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா? காட்டு பார்ப்போம்.
அந்த மெசேஜ் அனுப்புனது யாருன்னு கேட்டேன்.
எந்த மெசேஜ்?
ஹாய் டார்லிங்னு இப்போ ஒரு மெசேஜ் இருந்தது.
அப்படியா? எங்க வந்திருக்கு காட்டு பார்ப்போம்.
ஏதாவது விளையாடலாமா?
என்ன விளையாடலாம்?
டம் ஷெரீஃப்.
ஷெரீஃபா? டேய், அது டம் ஷராஸ்டா.
எல்லாம் ஒண்ணுதான், விளையாடலாமா? ஆமா, இங்க வாமா, ஒரு கேம் விளையாடலாம்.
என்னடா வேலை செஞ்சுட்டு இருக்க? சரி, என்ன கேம்டா?
அதாவது என்னன்னா, நாம ஒருத்தர் மாதிரி நடிச்சு காட்டணும். அப்ப அது யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். வாயை திறக்கக்கூடாது. இதுதான் இந்த கேம். ஏய், நீ தான் ஃபர்ஸ்ட். போ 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 போ.
என்னது, ஒருத்தருக்கு தலைவலிங்களா?
அம்மா, ஒருத்தரோட பேருன்னு சொல்றா, கரெக்டா?
என்னடா தொடைய தட்டுறா?
அவ இப்படி தொடைய தட்டுறது பார்த்தா ஏதோ சங்கீதம் மாதிரி இருக்குது. அப்பனா சா
என்ன வத்தி குச்சி கொளுத்துறா?
தீமா சா தி
சதீஷ்டா.
ஓ, என் பேரா? அடுத்தது நீதான் போ. ஒரு ஆளாமா நடிகராமா?
என்ன வாந்தி எடுக்கிறாங்க?
கமல்ஹாசன்.
கமல் கமல்
ஆண்டவர் எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சேன் பாத்தியா?
அதுக்கு எதுக்கு வாந்தி எடுத்தாங்க?
இந்த உலக நாயகன் கமல் மேனரிசம்.
நீங்க ரெண்டு பேர் சொன்னது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஆனா இப்ப நான் சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும், உங்களால கண்டே பிடிக்க முடியாது.
ஏ தீபா தீபா தீபா, இது எனக்கு யாருன்னு தெரியும். எனக்கு சதீஷோட எக்ஸ் பேரு பிரீத்தி.
யாரு?
ஐயோ ஐயோ,
சதீஷ் கேம் ஓவர். நான் தான் வின்.
என்ன பண்ண முடியுமா?
போற போக்க பார்த்தா மஞ்சத்தூளே கிடைக்காது போலமா.
ஆமாத்த, இப்பயே விலை ஏறிடும்னு பேசிக்கிறாங்க.
மஞ்சத்தூள்ல இல்லன்னு சொல்றான், என்ன கடை வச்சுக்கிறான்? நான் எப்படி ட்ரெண்டிங் வீடியோ பண்றது? இவளுங்கிட்ட கேப்போம். வாரநாள் வீட்டுல குழம்பு கொதிக்குது.
அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? அண்ணாடு குழம்பு எடுத்து கீழே வைக்கணுமா?
வீட்டுல மஞ்சத்தூள் ஆயிப்போச்சு, கொஞ்சம் இருந்தா குடுங்களாம்.
என்ன கேட்ட?
மஞ்சத்தூள் கொஞ்சம்.
ஓ ஓ ஓ ஓ. நீ அதை போய் எடுத்துட்டு வா.
டேய் கல்பெட்ட, குழம்புக்கு மஞ்சத்தூள் கேக்கறியா இல்ல இதுக்கு கேக்கறியா? குழம்புக்கு தாமா கேக்குறேன்.
நீ மஞ்சத்தூள் எடுத்துக்கினே அருநாள் வீட்டுக்கு போ.
என்கிட்ட குடுமா, நானே போய்க்கிறேன்.
இல்ல இல்ல, நானும் வரேன்.
ஆளே டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டா. நம்ம பசங்க யாருமே உன்னை கண்டுபிடிக்க மாட்டாங்க பாரு. டேய் மச்சான், யார் தெரியுதா?
தரல மச்சான்.
சரி தெரியலன்னு நினைக்கிறேன், நானே இன்ட்ரோ கொடுக்குறேன்.
யாரா இருந்தா என்ன, போறதுக்குள்ள இவன் நம்பர் வாங்கி உஷார் பண்ணிடணும். யார் இவ?
எப்படியாவது இவ்வளவு உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தையே பத்தணும்.
டேய் இவன் தாண்டி ஸ்டீஃபா.
மச்சான், அவங்க வீடு எங்க?
மாதவரம்டா.
மாதாவரமா? நம்மளுக்கு மாதாவரத்துல கூட வீடு இருக்கு, பார்த்ததே இல்ல. ஏய், அங்க என்னடா சிகரெட் அடிச்சிருக்கீங்க? கிளம்புடா. இந்த குடிக்கிறவங்க சிகரெட் அடிக்கிறவங்க இவங்கெல்லாம் பார்த்தாலே பிடிக்க மாட்டுதுங்க.
இவன் தான் குஹன். என்னடா பேச மாட்டான் பாக்குறியா? அவன் அப்ப இருந்த மாதிரி தான் இப்ப வரைக்கும் இருக்கான். இது விஜய்.
ஆயிங்க, அந்த மச்சம் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த மச்சத்தால நீங்க அழகா இருக்கீங்களா இல்ல நீங்க அழகா இருக்கத்தால அந்த மச்சம் அழகா இருக்கா? நீங்க கோச்சிக்கலாம் ஒண்ணு சொல்லவா? I love யூங்க.
ஏய், அவன் ஏன் ஆள்றா?
அவ ஏன் ஆள்றா?
ஏன் ஆள்றா?
ஏன் ஆள்றா?
நீங்க இன்னும் திருந்தலையாடா?
யார் வாய்ஸ் இது? நம்ம கேங்ல இந்த மாதிரி வாய்ஸே இல்லையா?
யார்டா அது ஒட்டி கேக்குது?
டேய், என்ன ஞாபகம் இல்லையா? நான் தான்டா பார்த்தா உங்க கூட 10th படிச்சேன்.